உயிர் பிச்சை கேட்டு வந்த சொந்த நாட்டு பணைய கைதிகளை சுட்டுக் கொன்ற இஸ்ரேல் ராணுவம் தாங்க முடியாத துயரம் என பெஞ்சமின் நெதன்யாகு வேதனை. காசாவில் வெள்ளை கொடியுடன் தங்களை காப்பாற்றுமாறு இஸ்ரேல் ராணுவத்தை நோக்கி வந்த இஸ்ரேல் பணைய கைதிகளை அந்நாட்டு ராணுவமே சுட்டுக் கொன்ற நிகழ்வு விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. அவர்கள் ஆடையின்றி வெறும் உடலுடன் எந்த ஆயுதமும் இன்றி வந்த நிலையிலும் சுடப்பட்டுள்ளனர். இதற்கு முழு பொறுப்பேற்றுக் கொள்வதாக அந்த நாட்டு தலைமை இராணுவ தளபதி ஹலேவி தெரிவித்துள்ளார். அவர்கள் ஹீப்ரு மொழியில் கெஞ்சிய நிலையிலும் அவர்கள் ஒரு அச்சுறுத்தலாக இருப்பார்களோ என்ற சந்தேகத்தில் இஸ்ரேல் ராணுவம் அவர்களை தவறுதலாக சுட்டுவிட்டதாக தெரிவித்தார். இது ஒரு தாங்க முடியாத பெரும் துயரம். இதன் மூலம் பாடம் கற்கப்படும் என பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். அதே நேரம் ஹமாஸை அழிக்கும் வரை இந்த போர் திட்டமிட்டபடி தொடரும் என கூறியுள்ளார். எனினும் கைதிகள் கொல்லப்பட்ட சம்பவம் இஸ்ரேலின் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. டெல் அவீவில் உள்ள இராணுவ தலைமையகம் முன்பு ஏராளமானோர் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டு கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த நிலையில் கைதிகள் கொல்லப்பட்ட போது நடந்த நிகழ்வுகளை இஸ்ரேலின் செய்தித்தாள்கள் விளக்கியுள்ளன. மூன்று கைதிகளும் அரை நிர்வாணமாக எந்த ஆயுதமும் இன்றி ஒரு வெள்ளை துணியை கொடி போல் அசைத்து ஹீப்ரு மொழியில் பேசியவாறு இஸ்ரேல் இராணுவ வீரர்களை நோக்கி தங்களை காப்பாற்றுமாறு கூறி வந்துள்ளனர். அதில் முதல் இரண்டு நபர்களை இஸ்ரேல் ராணுவம் திடீரென சுட்டுள்ளது. இதில் அவர்கள் சுருண்டு விழுந்த நிலையில் மூன்றாவது நபர் அங்கிருந்து தப்பி அதே கட்டிடத்தின் மாடியில் ஏறி ஒளிந்து கொண்டுள்ளார். அவரை அங்கிருந்து வெளியே வருமாறு கூறியுள்ளனர். பிறகு அவர் தன்னை அடையாளம் கண்டு கொண்டார்கள் என கருதி காப்பாற்றி விடுவார்கள் என நம்பி வெளியே வந்த நிலையில் அவரும் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஹமாஸ் அமைப்பினர் கைதிகள் போல் நடித்து தங்களுக்கு சதிவேலை விரித்ததாக கருதி இந்த தாக்குதலை இஸ்ரேல் வீரர்கள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. எனினும் இச்சம்பவம் தற்செயலான நிகழ்வு அல்ல, இது இஸ்ரேலின் கொள்கை என ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பு தெரிவித்துள்ளது. முதலில் சுட்டுக் கொல்லுங்கள், பிறகு பேசலாம் என்ற இஸ்ரேலின் போர்க்கொள்கை காரணமாகவே அவர்கள் சுடப்பட்டதாக ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பின் பாலஸ்தீன் இயக்குனர் ஓமர் ஷகீர் குறிப்பிட்டுள்ளார். கைதிகளை உயிருடன் மீட்கவே போர் என கூறிவிட்டு அதே கைதிகளை இஸ்ரேல் இராணுவமே சுட்டுக் கொன்ற விசித்திர நிகழ்வு அந்நாட்டு அரசியலை உலுக்கியுள்ளது.